மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டையில் உள்ள புதுக்கல்லூரியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. News 7 Tamil அன்பு பாலம், ராயப்பேட்டை இரத்த வங்கி மையம், புதுக்கல்லூரி Y R C unit, Lions Club of Park Town Chennai ஆகியவை இணைந்து புதுக்கல்லூரியில் இந்த இரத்த தான முகாம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் நூற்று பதினான்கு மாணவர்கள் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். News 7 Tamil அன்பு பாலம் உடன் இணைந்து நடத்தப்பட்ட இருபத்தி எட்டாவது இரத்த தான முகாம்களில் மாணவர்கள் மூன்றாயிரத்து நூற்று நாற்பது யூனிட் இரத்தம் வழங்கியுள்ளனர். இதுவரை பெறப்பட்ட இரத்தம் ராயப்பேட்டை இரத்த வங்கிக்கும் இந்தியன் ரெட்ரோ சொசைட்டிக்கும் வழங்கப்பட்டது. இந்த முகாமிற்கு ஒருங்கிணைப்பாளரும் பேராசிரியருமான சுலைமான் தலைமை தாங்கினார். நியூ காலேஜ் நிர்வாக உறுப்பினர் அப்துல் காபர், ராயப்பேட்டை இரத்த வங்கி அதிகாரி டாக்டர் தமிழ்மணி மற்றும் மாணவர்கள் பலர் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டனர்.
டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் தொண்ணூற்றி நாலாவது பிறந்த நாளான இன்று அவருடைய நினைவை போற்றும் விதமாக இந்த இரத்த தான முகாம் புதுக்கல்லூரியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய அப்துல் கலாமுடைய பிறந்தநாள் அன்று இந்த ரோட்ரா இந்த ஒய்ஆர்சி மூலம் இந்த இரத்த தான முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் புதுக்கல்லூரி பெருமைப்படத்தக்க விஷயம் என்ன என்றால், ஏறக்குறைய இந்த ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் நாங்கள் டைஅப் பண்ணி அதிகமான அளவில் இந்த இரத்த வங்கிக்கு நாங்கள் தான் இந்த புதுக்கல்லூரி மூலம் அதிகமான இரத்த தானத்தை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த உறவு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கும் எங்கள் புதுக்கல்லூரிக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய அதனுடைய ஒய்ஆர்சியினுடைய கோஆர்டினேட்டர் டாக்டர் சுலைமான் அவர்கள் இந்த ஆண்டு அவர் இருபத்தி ஐந்தாவது முறை இந்த பிளட் டொனேட் பண்ணியிருக்கார்.
புது கல்லூரியோட ஒரு என்ன சொல்ல டைரக்ட் கனெக்ஷன்னு சொல்லலாம். ஸோ எப்போ பிளட்டு கேட்டாலும் எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் உடனே ஒரு பிளட் ஆர்கனைஸ் பண்ணுற முதல் கல்லூரின்னு நான் நினச்சேன்னா அது புது கல்லூரி தான். அந்த கல்லூரியில் இருக்கிற அத்தனை பேரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்திங்கன்னா ப்ரொஃபஸர் சுலைமான் சார், அவர் வந்து ஒய்ஆர்சியோட கோஆர்டினேட்டர், அவருடைய ஹெட் பார்த்திங்கன்னா பிரின்சிபல் சார், அதுக்கு மேலே நிறைய பெரியவங்களாம் இருக்காங்க. எல்லாருமே மனம் உவந்து கொடுக்குறாங்க. அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்லி வந்து யோசிக்கவே யோசிக்கிறது இல்லை, கேட்ட உடனே பிளட் கொடுக்குறாங்க. Not only with blood donation camp, ஏதாவது எமர்ஜென்சின்னு கூப்பிட்டா கூட அவங்க வந்து பிளட் கொடுக்குறாங்க. ஸோ தானத்திலேயே சிறந்த தானம் ரத்த தானம் தான். ஒரு முறை கொடுக்கப்படுகின்ற ரத்தம் வந்து நான்கு உயிர்களை காப்பாற்றுது. ஸோ நம்மளுடைய இன்றைக்கி வந்து ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த நாளை முன்னிட்டு இந்த காலேஜில் நாங்களும் ஒரு பங்காக இருக்கிறதுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும், நூற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட டோனர்ஸ் பசங்க வந்து பிளட் கொடுக்கறதுக்கு வரும்போது இதை என்கரேஜ் பண்ணுற விதத்தில் நம்மளுடைய சுலைமான் சார் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபிஃப்த் டைம் பிளட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரை நம்ம மனமார பாராட்டி, எல்லாத்துடைய செயலும் பாராட்டி, நீங்கள் கொடுக்குற ரத்தத்தினால எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடவுள் மாதிரி ட்ரீட் பண்ணுறோம் நினைக்கிறோம். இல்லாதவங்க, அதாவது ஜாதி, மதம், இனம், மொழி என்ற வேறுபாடுகள் ரத்த கொடையாளர்கள் கிடையாது. அந்த அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த காலேஜ், இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு இது போல் தொடர்ந்து உங்கள் ரத்த தானம் கொடுங்க, நிறைய உயிர்களை காப்பாற்றுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன்.
News 7 Tamil அன்பு பாலம் ராயப்பேட்டை இரத்த வங்கி, புதுக்கல்லூரி Y R C unit, Lions Club of Park Town Chennai இணைந்து புதுக்கல்லூரியிலே இரத்த தான முகாம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே News 7 Tamil அன்பு பாலத்துடன் இணைந்து கடந்த இருபத்தெட்டு இரத்த தான முகாம்களிலே மூவாயிரத்தி நூற்றி நாற்பது யூனிட் இரத்த கொடைகளை ராயப்பேட்டை அரசு இரத்த வங்கிக்கும் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டிக்கும் வழங்கியுள்ளோம். இன்று இருபத்தி ஒன்பதாவது முகாமிலே நூற்றி பதினான்கு மாணவர்கள் அவர்களை பெயர்களை பதிவு செய்துள்ளார்கள். அந்த மாணவர்களுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையிலே நானும் இன்று இரத்த தானம் செய்துள்ளேன். இரத்த கொடை வழங்கிய அனைத்து மாணவர்களுக்கும் எங்கள் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாகவும் முதல்வர், பேராசிரியர் உள்ளிட்ட அனைவரின் சார்பாகவும் அந்த மாணவர்களை பாராட்டுகின்றோம். எங்களுக்கு தொடர்ந்து இந்த இரத்த தான முகாம் இரத்தங்களை கொடுப்பதற்காக முன் வருவதற்காக எங்களை எல்லாம் ஊக்குவித்து கொண்டிருக்கின்ற ராயப்பேட்டை இரத்த வங்கி அதிகாரி டாக்டர் தமிழ்மணி மேடம் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.